Parasara online astro T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்ந்து சந்திரன் பேசுகிறேன். இன்றைய ஒரு தலைப்பு, அதாவது இன் இன்றைய காலகட்டத்தில் வரதட்சணை கொடுப்பது அதிக அதிகரித்துள்ளதா குறைந்துள்ளதா என்று ஒரு தலைப்புக்காக நீயா நானா ஒரு புரோகிராமில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சது. ஆனால் அங்கே அதிகமாக பேசக்கூடிய ஒரு தருணம் எனக்கு அமையவில்லை. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நான் சொல்லக்கூடிய வந்து ஒரு கருத்தை அங்கே பதிவு வைக்க முடியல என்பதுக்காக இது பராசர யூடியூப் சேனல் எனது சேனல். அதனால் இந்த சேனல் வழியாக எங்கள் பராசர குரூப்பின் மூலமாகவும் அவங்ககிட்ட ஒரு கருத்து கேட்டு ஒரு கருத்து கணிப்பு மாதிரி எடுத்து, அதாவது இன்றைய காலகட்டம் வரதட்சணை என்பது பெருமளவு குறைந்துள்ளது என்று நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வரதட்சணையே இப்போ யாரும் கேட்கறதே இல்லைங்க அப்படின்னு மூத்த ஆசான்களும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பெண் எடுத்தவங்களும் பெண் கொடுத்தவர்களும் தங்களோட கருத்தை பதிவிக்கும் போது உண்மையான நிலைப்பாட்டை நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியுது. ஏன்னா நம்ம இந்த மீடியா இருக்குதுன்ட்டு என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் சொல்லலாம், அந்த கருத்து ரீச் ஆகுது அப்படிங்கிறதுலாம் இல்லை. உண்மையான ஒரு ஒரு நிலை, உண்மையை அறிந்து சொல்ல வேண்டும், உணர்ந்து சொல்ல வேண்டும், அந்த வாழ்க்கை நிலையை எப்படியெல்லாம் போகுது என்ற ஒரு கருத்துக்காக தான் இந்த பராசர அஸ்ட்ரோ ஆன்லைன் டிவி மூலமாக நான் தெரிந்து கொண்ட ஒரு விஷயத்தையும் நான் உணர்ந்த ஒரு நிலைப்பாட்டையும் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். ஏன்னா இன்றைய காலகட்ட சூழ்நிலை வரதட்சணையால் ஒரு பெண்ணுக்கு திருமணம் நிற்கிதான்னு பார்த்தா நூறு சதவீதம் இல்லைங்க. அதாவது இன்னைக்கு வந்து பெண் வந்து ஒரு நல்லா படிச்சிருந்தா போதும், இல்லை படிக்கலனா கூட போதும், ஆண்கள் வந்து முன்னிருந்து கல்யாணம் பண்றதுக்கு தயாரா இருக்கிறாங்க. இன்னைக்கு நிறைய ஆண்களுக்கு பெண் கிடைக்கவில்லை. அது எங்க நாமக்கல் மாவட்டம்லாம் பாத்தீங்கன்னா நிறைய சொத்து சுக வசதி எல்லாமே இருக்குதுங்க. திருமணம் அதுக்கு பெண் இல்லைங்கிறது நிறைய பேர் நாற்பது வயசானவங்களா கூட இருக்காங்க, முப்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அது வசதியானவங்களே இருக்கிறாங்க. இப்ப இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து அந்நிய அந்நிய மதத்தில் வந்து கூட இவங்களே பணம் போட்டு பொருளாதாரம் போட்டு இன்னைக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எங்க எங்க ஏரியாக்காரங்க அத்தனை பேருமே கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி இங்க ஜாதி மதம் கூட அதிகம் இன்னைக்கு பார்ப்பது இல்லை. அந்த அளவுக்கு ஒரு நம்ம சமுதாயம் நிலை ஒரு சீர் ஒரு சீர் சமுதாயம் சீர்திருத்தங்கிற மாதிரி இங்க சமுதாயம் சீர்திருத்தம் அப்படிங்கிற ஒரு அனைவரும் கல்யாணத்துக்கு போகக்கூடிய ஒரு நிலைப்பாடு இன்னைக்கு அந்த அந்த மதத்தை பத்தி கூட பேசக்கூடிய ஒரு நிலைப்பாடு இன்னைக்கு இந்த காலகட்டம் இந்த திருமணம் பந்தங்கிறது ஒரு இணைச்சி வைக்குது அனைவரையும் என்றது ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருக்குது. இந்த காலகட்டத்தில் வரதட்சணை அதிகரித்துள்ளது என்று ஒவ்வொருத்தரும் சொல்றதுக்கெல்லாம் கேட்கும்போது என் மனசாட்சிக்கு அங்க இடம் கொடுக்கலிங்க. நிச்சயமா ஒரு நூறு அது இன்னைக்கு வந்து நிறைய பக்கம் குறைஞ்சிருக்குதுங்க. இன்னைக்கு ஒரு திருப்பூர்ல ஒரு பெண்ணு வந்து வரதட்சணை கொடுமையினால் செத்திருக்குது என்ற ஒரு கருத்தை திணிச்சு அதை வந்து ரொம்ப ரொம்ப அதை வந்து மீடியால வந்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது அந்த அளவுக்குள்ள இன்னைக்கு அவங்கவுங்க பிரியப்பட்டு தன் பெண்ணுக்கு தேவைக்கு அதிகமாக செய்யறாங்க.
அதாவது தேவைக்கு அதிகமா பெண்ணுக்கு ஏன் செய்யறாங்கன்னு கேட்டீங்கன்னா, தன் பெண் நல்லா இருக்கணும், போற பக்கம் எந்த குறையும் இல்லாம அவங்க பாத்துக்கணும், அதனால அந்த குறை இல்லாம நாங்க திருமணம் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு அந்த பெருமாளுக்கே திருமணம் பண்ணும்போது, லட்சுமியை திருமணம் பண்ணும்போது அன்றைக்கு ஒரு நாங்க அந்த பெண் வீட்டார் சொல்லுவாங்க, நாங்க எங்க எங்க பெண்களுக்கு வந்து சீதனத்தை எல்லாமே நாங்க வாரி வழங்கிட்டோம், நாங்க எந்த ஒரு குறையும் வைக்கல, உங்களால குறைய சொல்ல முடியாதுன்னு சொல்லுவாங்க. நீங்க அந்த கருவேப்பிலை வைக்காம விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாயார் அதை சுட்டி காட்டுவாங்க. அப்படிங்கிற மாதிரி குறைன்னு சொன்னா எதை வேணாலும் சொல்லுவாங்க. அதாவது நமக்கு எது தேவை எது தேவையில்லைன்றது அதை புரிந்து அதை இன்னைக்கு வந்து செஞ்ச நல்லது. ஏன்னா தேவையில்லாத ஒரு அடுத்தவங்க செய்யறாங்க, இவங்க கொடுத்தாங்க அவங்க கொடுத்தாங்க, அவங்களுக்கு ஈக்குவலா நம்மளும் கொடுக்கணும் அப்படின்னு இன்னைக்கு வந்து நம்ம பெண்ணுக்காக எல்லாம் கொடுக்கும்போது என்னன்னா, அந்த கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு மனநிறைவு என்ன சொல்லுதுன்னா, இன்னும் இதை கொஞ்சம் செஞ்சிருக்கலாமே, இவ்வளவு செஞ்சாங்க இதை செய்ய மாட்டாங்க, மாடு வாங்கினவங்க ஒரு நல்ல ஒரு மாட்டுக்கு ஒரு கயிறு வாங்கி கொடுத்துருக்கலாமே கட்டுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி, ஒரு கார் வாங்கி கொடுத்தாங்க நல்ல ஒரு டிரைவர் அனுப்பிச்சு விட்டுருக்கலாமே அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு கேட்கக்கூடிய அந்த நிலைப்பாட்டுல இன்னைக்கு இருக்கிறாங்க. அதாவது என்ன செஞ்சாலும் அதுல குறைன்னு இருக்கும். அதனால நம் பெண்களுக்கு அடுத்த வீட்டுக்கு போகும்போது அந்த பெண்களுக்கு தேவைக்கு அதிகமானதை வாங்கி கொடுப்பதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா பெண் சந்தோஷமாகணும்னா கொஞ்சம் கொஞ்சமா கொடுங்க. அந்த பெண் எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்குதோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து அந்த பெண்ணை வந்து வாழ வைக்கணும். அதான் வந்து சிறப்பு. அதை விட்டுப்புட்டு நம்ம வந்து எடுத்தோன்னு எல்லாத்தையும் கொடுக்குறோம், சீர் சேர மத்த மற்றவங்க பார்வைகள் பளிச்சுன்னு இருக்கணும் அந்த மாதிரி எண்ணத்தோட கொடுக்கறது எல்லாமே கண்டிஷ்டி பட்டுருதுங்க. கண்டிஷ்டி பட்டுறதுனால அந்த பெண்ணோட வாழ்க்கை பாதிக்குதுங்க. அதனால யா எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு, அதாவது அதாவது வந்து வந்தவங்க வந்து வயிறு நிறைஞ்சு வாயார வாழ்த்தணும்னு சொல்றாங்க, சாப விடணும்னு சொல்லிங்க. அது மாதிரி வந்தவங்க வந்து கண்டிஷ்டி அபார, அதாவது ஐயோ இப்படியா அப்படிங்கிற மாதிரி ஆடம்பரமா இப்படி பண்றாங்களா அப்படிங்கிற அந்த நிலைப்பாட்டுக்கு இல்லாம தன் கரெக்டா செஞ்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டு அந்த கல்யாணத்துல வர்றவங்க மனசு அந்த அளவுக்கு சொல்ற அளவுக்கு இருந்தாவே நல்லதுங்க. ஆடம்பரம் இன்னைக்கு வந்து அவங்களுக்கு ஒரு அழிவை ஏற்படுத்துது என்பது ஒவ்வொரு நிகழ்வும் நமக்கு சுட்டி காட்டுது. அது மாதிரி இன்றைய காலகட்டத்தில் வரதட்சணை பிரச்சனை என்பது அறவே ஒளிந்து உள்ளது. அதாவது யாருமே இன்னைக்கு வரதட்சணை கேட்கறதுக்கே கூச்சப்படுறாங்க. அதாவது இன்னைக்கு கூச்சப்படுற சுபாசமா அந்த ஒரு தன்மையில இன்னைக்கு போயிடுச்சு. அது மாதிரி இன்னைக்கு வரதட்சணையே ஒளிஞ்சிருச்சுன்னு கூட சொல்லலாம். ஆனா இன்னைக்கு ரொம்ப அதிகரிச்சதுன்னு சொல்லி இந்த மீடியாவெல்லாம் வந்து பேசும்போது அதெல்லாம் கேட்கும் போது நமக்கே வந்து மனசாட்சி இடம் கொடுக்கலீங்க. ஏன்னா எனக்கெல்லாம் மனசாட்சி இடம் கொடுக்கல. ஏன்னா நான்லாம் இருபத்தஞ்சு வருஷமா அந்த கல்யாண ஃபீல்டுலயே இருந்துட்டு இருக்கிறேன். எனக்கு எங்க குடும்பத்துல கல்யாணம் நடந்தது, எனக்கு கல்யாணம் நடந்தது. அதுல இருந்து எனக்கு அனுபவம் எங்க தாத்தா சொல்லி கொடுத்த ஒரு ஒரு சம்பிரதாயத்தை இன்று வரைக்கும் நான் கடைபிடிச்சிட்டு இருக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து ஒரு பெண்ணுக்கு நம்ம வந்து திருமணம் பண்ணணும்னா அந்த பெண்ணுக்கு ஒரு பொன்னகை போட்டு தானே நம்ம உறுதியே பண்ணணும் அப்படிம்பாரு. அவர் நிச்சயம் பண்ணும்போது அந்த பெண்ணுக்கு நம்ம பொ பொறுப்புல இருந்து ஒரு பெண்ணை போய் பார்க்க போறோம்னா அந்த பெண்ணை உறுதிப்படுத்துறோம்னா அந்த பெண்ணுக்கு ஒரு நகை போட்டு தானே நம்ம கூட்டிட்டு வரணும், சும்மா கூட்டிட்டு வரக்கூடாதா அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி பெண்ணுக்கு சீர் நம்ம கூட அவங்ககிட்ட இருந்து வாங்குவதோட அந்த பெண்ணுக்கு நம்ம ஏதாச்சும் போட்டு உறுதிப்படுத்திட்டு தான் பெண்ணே வரணும்னு சொல்லுவார். அது மாதிரி பெண் வீட்டுல இருந்து எதையுமே கேட்டு வாங்கக்கூடாது. அவங்க வீட்டுல இருந்து இதுவரைக்கும் நான் கல்யாணம் பண்ண வீட்டுல இருந்து சரிங்க, இது வரைக்கும் அந்த வீட்டுல இருந்து நான் எதுவுமே இது வரைக்கும் நானே கேட்டது இல்லைங்க. எங்க எங்க சம்சாரமும் சரி, எங்க மாமியாரோடும் சரிங்க, எங்க சம்சாரத்துல கூட எதுவுமே நான் போய் இது வாங்கிட்டோமா அது வாங்கிட்டோமா எனக்கு இது வேணுமா அப்படின்ட்டு இன்னும் வரைக்கும் நான் அந்த வரதட்சணை எனக்கு எங்களுக்கு இருபத்தி மூணு ஆண்டுகள் மேல ஆயிடுச்சு திருமணம் ஆகி, இது வரைக்கும் அந்த நிகழ்வுக்கு போகல. அதே மாதிரி நான் திருமணம் இது வரைக்கும் ஒரு இருபத்தஞ்சு திருமணம் பண்ணியிருக்கிறேங்க. இருபத்தஞ்சு திருமணம் பண்ணாலும் அங்க வந்து இந்த வரதட்சணை இந்த மாதிரி ஏதாச்சும் எதிர்பார்ப்பு இருந்துச்சுன்னா அந்த திருமணத்துக்கு நான் வந்து ரெண்டு குடும்பத்தை இணைப்பது இல்லைங்க. அது வந்து எங்கிட்ட வந்து வந்தாங்கன்னாவே உங்களுக்கு என்ன எதிர்பார்க்கறீங்கன்னு கேட்பேன். திருமணத்துல எதிர்பார்ப்பு இருந்துச்சுன்னா தயவு செய்து எங்கிட்ட நான் அதுக்கு நான் ஆள் இல்லைங்க, அந்த மாதிரி ஒரு எண்ணத்தோட நீங்க வந்து இருந்தீங்க, நீங்க வேற இடத்த பார்த்துங்க அப்படின்னு சொல்லி அந்த மாப்பிள்ளையை ரிஜெக்ட் பண்ணிடுவேன் அப்படிங்கிற. ஏன்னா பெண் பெண் கொடுப்பதே வந்து பெரிய ஒரு பாக்கிங்க. அந்த பெண்ணை எடுப்பதே ஒரு பெரிய பாக்கியம். ஏன்னா தானத்துல வந்து நம்ம சொல்லுவோம், அன்னதானம் சிறப்பு, ஆஹ் ரத்த தானம் சிறப்பு, அதுக்கடுத்து கண் தான சிறப்பு, உடல் தான சிறப்பு அப்படின்னு சொல்லுவோம். ஒரு தானத்திலேயே உயர்ந்த தானம் எதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பெண்ணை பெத்து அதை வளர்த்து ஆளாக்கி அதுக்கு இருபத்தோரு வயசு ஆனோட்டி ஒருவரோட கையில வந்து பிடிச்சு கொடுக்குறாங்க பாரு, தானம் கொடுக்குறாங்க பாரு, கன்னியாதானம். உலகத்திலேயே சிறந்த ஒரு தானம் கன்னியாதானம். அந்த கன்னியாதானத்துக்கு ஈடு இணை வேற எந்த தானமும் கிடையாது. சாஸ்திரத்திலே சொல்லப்பட்ட உண்மைகள். அந்த மாதிரி ஒரு கன்னியாதானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு அப்பா அம்மா கிட்ட இன்னும் எங்களுக்கு இவ்வளவு வேணும்னு கேட்டோமா, அது சாஸ்திரமே அது வந்து ஏத்துக்காது. அப்படிங்கிறதான் பெண் கொடுப்பதே வந்து ஒரு பெரிய ஒரு விஷயங்க. ஒரு ஆணுக்கு தன் பெ தன் மகளை பெத்து வளர்த்து ஆளாக்கி ஒரு ஒரு ஆணுக்கு அந்த பெண் அடுத்த வீட்டுக்கு, அதாவது இவங்களுக்கு அதை கொடுக்கறதுனால இவங்களுக்கு என்னன்னா தன் பெண்ணை விட்டு பிரியிறாங்க, தன் பெண்ணுகிட்ட ஒரு சந்தோஷமா வாழ்ந்தாங்க, அதெல்லாம் பிரியிறாங்க, அதெல்லாம் இழக்கிறாங்க, ஒவ்வொன்றா இழக்கிறாங்க, தன் மகாலட்சுமியை இழக்கிறாங்க. அப்படிங்கிற தன்மையை மகாலட்சுமி வீட்டை விட்டு போகுது, யாராச்சும் ஏத்துக்குவாங்களா? புல் பெண் பிள்ளைகளை பெற்றவங்களுக்கு தான் இந்த வலி வேதனை தெரியும். அந்த வலி வேதனை உணர்ந்து அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரர்கள் இருந்தாங்கன்னா நிச்சயமா அந்த பெண் வந்து மகாராணியாண்ட வச்சு தாங்கணும் அவங்களாம். ஒரு பெண் வீட்டுக்கு வந்துச்சுன்னா அந்த பெண்ணை மகாராணியாச்சும் வச்சு தாங்கி அந்த பெண்ணோட வாழ்க்கையை சந்தோஷமா வாழ வைப்பதுதாங்க ஒரு பெரிய ஒரு பாக்கியம், அந்த குடும்பத்துக்கு செய்யக்கூடிய ஒரு பாக்கியம். ஏன்னா அவங்க கூட கன்னியாதானம் பண்ணியிருக்காங்க. அந்த கன்னியாதானம் கொடுத்தவங்களுக்கு நீங்க செய்யக்கூடியது அந்த பெண்ணை நல்லா வாழ வைப்பது. தன் வீட்டுக்கு வந்த ஒரு மகாலட்சுமியை போட் அதாவது போற்றி புகழாட்ட பரவாயில்ல, போற்றி புதைச்சிடாதீங்க.
அந்த பெண்ணை வாழ்க்கையை போற்றி புதைச்சிடாதீங்க. அதுதான் இந்த என்னோட பதிவு. அதாவது ஒரு பெண் வந்து ஒரு வீட்டுக்கு வாழ வருதுன்னா அந்த பெண்ணை வந்து முடிஞ்ச அளவுக்கு போற்றி காப்பாற்றணும். அதே மாதிரி அந்த பெண்ணை உதாசீனப்படுத்துவதோ, அந்த பெண் சின்ன தவறு செஞ்சானா அது பெருசா சுட்டி காட்டுவதோ, இதனால வந்து அந்த குடும்பத்தை வந்து ஒரு அவதூறு பேசுவதோ, இதெல்லாம் இருக்கிறதுனால தாங்க இன்னைக்கு இந்த கோர்ட்ல போட்டீங்கன்னா இந்த டைவர்ஸ் கேஸ்லாம் வந்து அதிகமா வந்துருச்சு. ஏன் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் பார்த்தா வரதட்சணை கொடுமைன்னு ஒரு கேஸ் கொடுக்குறாங்க. அதாவது ஒரு பெண்ணை கொடுமை கொடுமைப்படுத்திட்டாங்க. அவங்க வந்து என்ன பண்றாங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இந்த பெண்ணை வந்து நாங்க வந்து எங்களுக்கு பிடிக்கல வேணான்னு சொன்னா உங்க பொருள் எல்லாம் கொடுக்கணும்னா நீங்க வந்து டைவர்ஸுக்கு அப்ளை கையெழுத்து போட்டாதான் நாங்க இதெல்லாம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அந்த பொருளையே பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க. ஒரு திருமணத்துல வந்து நான் அனுபவத்தில் பார்த்தது, அந்த பெண்ணையும் வேணான்னு அனுப்பிச்சுட்டாங்க. அதே மாதிரி அந்த பெண்ணுக்கு கொடுக்க வேண்டிய அந்த நகை அந்த பொருளையெல்லாம் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா டைவர்ஸுக்கு நீங்க கையெழுத்து போட்டாதான் இதெல்லாம் நான் உங்களோட பொருள் ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை வந்து நாலு வருட காலமாக அலைய விட்டாங்க கோர்ட்டுக்கு. இன்றைக்கு இதெல்லாம் வந்து யாருக்கு பாதிக்கும்னா அந்த குடும்பத்தையே பாதிக்கும். அந்த அதுல யார் யாராவது தம சம்மந்தப்பட்டிருக்காலும் அவங்களுக்கெல்லாம் பாதிக்கும், அவங்க குழந்தைங்களாம் பாதிக்கும். அது மாதிரி ஒரு பாதிப்பை தெரிந்தும் அதை பாதிக்க பாதிப்பில் இருப்பதும் தவறாகும் என்னை பொறுத்த. இதெல்லாம் அனுபவிச்சுட்டு இருந்துக்கிறாங்க நிறைய பேர், நானும் கண்ணால பார்த்துட்டு இருக்கிறேன். அது மாதிரி ஒரு வரதட்சணை இன்றைய காலகட்டத்தில் அறவே ஒளிந்து உள்ளது, வரதட்சணை இல்லை. அதே மாதிரி இந்த வரதட்சணைங்கிறது வந்து யாரும் இப்போதைக்கு பேசுவதை கூச்சப்படுறாங்க. அந்த அளவுக்கு இல்லாத ஒரு காலகட்டத்தில் இன்னைக்கு வந்து பெண் கொடுத்தா போதும், அந்த பெண் வந்து வாழ வைக்கிறது நிறைய பேர் காத்து கொண்டிருக்காங்க. அதே மாதிரி பெண்களும் இன்றைக்கு வந்து எதிர்பார்ப்புகள் அதிகமா இருக்காங்க. என்ன எதிர்பார்ப்புனா படிச்சிருக்கிறாங்க, எனக்கு மாப்பிள்ளை இப்படிதான் வரணும் அப்படிதான் வரணும். உங்களுக்கு மாப்பிள்ளை வந்து நல்ல பையனா பாருங்க, நல்லா படிச்சவன், சம்பாதிக்கிறவன், வேலைக்கு போறவன், இந்த மாதிரி குடும்பம் நல்ல குடும்பமா இருக்கணும். இந்த மாதிரி ஒரு தரவில் நீங்க தேர்ந்தெடுக்கும் போது அப்பா அம்மா பேச்சை கேட்கணும், நாலு பக்கம் விசாரிச்சுக்கணும். ஒரு ஒரு வரனை நம்ம பார்க்கும்போது எடுத்தோன்னா நல்லவங்களா தெரிவாங்க, பின்னாடி பார்த்தா கஷ்டங்களா தெரிவாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் உணர்ந்துதான் ஒரு ஆண் பெண் இணைய வைக்கணும். முத வந்து பொருத்தத்திலேயே வந்து பத்து பொருத்தம்னு சொல்றேங்க. இந்த பத்து பொருத்தத்தோட உயர்ந்த பொருத்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா மனப்பொருத்தம். இருவர் மனசுக்கு பிடிக்கணும். அப்ப இருவர் குடும்பமும் அதுல வந்து நல்ல ஒரு நிலைப்பாட்டுக்கு வரணும். அதாவது க கல்யாணங்கிறது ஆயிரம் காலத்து பயிருங்க. ஆயிரம் முறை ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம யோசனை பண்ணி அதெல்லாம் பார்த்து நிறுத்தி நிதானிச்சு பொறுமையாக கல்யாணம் பண்ணுவதும் சிரமம், வீடு கட்டுவதும் சிரமம். இந்த ரெண்டையும் வந்து அவசரப்படக்கூடாது. இந்த ரெண்டுலையும் அவசரப்பட்டோமா நமக்கு எதுவுமே ஒரு சிறப்பில்லாத தன்மையா போயிடும். அதனால இன்றைய காலகட்டத்தில் வரதட்சணை வாங்குவது என்பதை கேவலமாக நினைக்கிறாங்க. என்ன நினைக்கிறாங்கன்னா பெண் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை கேவலமா அதை நினைக்கிறாங்க. அதே மாதிரி பெண் வீட்டுக்காரங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி பெண்ணுக்கு நான் இதை செய்யறேன் அதை செய்யறேன்னு சொல்லி நீங்க தான் வந்து உங்களோட இதை வந்து கௌரவத்தை காப்பாத்திக்கிறேன்னு சொல்லிட்டு கடைசியில நீங்க அதெல்லாம் ஒண்ணு ஒண்ணு ரெண்டு செய்ய முடியாது போச்சுன்னா அது மாப்பிள்ளை வீட்டுக்காரன் கல்யாணத்துக்கு அப்புறம் அதை சுட்டி காட்டக்கூடிய ஒரு தன்மை வந்துடும். இதனால பெண்ணோட வாழ்க்கை பாதிக்கப்படுது. ஏன்னா இன்றைக்கு நடந்த ஒரு சம்பவம் அந்த மாதிரி ஒரு நிலையில தான் போச்சு. ஏன்னா பெண்ணுக்கு அவ்வளவு செஞ்சும் இன்னும் உங்க அப்பா இது செஞ்சே இது செய்யலின்னு சொல்லி ஒரு குட்டியாடமும் அந்த பெண்ணுக்கு ஒரு மன வருத்தத்தை ஏற்படுத்தி அது துயர சம்பவத்தை கொண்டு போன ஒரு சம்பவம் இன்னைக்கு மீடியாவெல்லாம் ஏகப்பட்ட அதை திரிச்சு பேசக்கூடிய ஒரு தன்மையில வந்துருச்சு. அதனால அது பெண்ணோட பெத்தவங்க வலியும் தெரியும், பையனை பெத்தவங்களும் வலி வலியும் வனவாதியும் தெரியும், மற்றவங்களுக்கு அது என்ன தெரியும் தெரியாதுங்க. அதனால ஆண் பெண் இணைவு என்பது ஒரு தெய்வீகமான ஒரு செயல். அது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம நல்ல ஒரு எண்ணத்தோட செய்தமாவே அந்த திருமணங்கள் நல்ல ஒரு சுப நிகழ்வாக நிகழும் என்பது நான் அனுபவத்தில் இருபத்தஞ்சு ஆண்டுகள் கல்யாண ஒரு நிகழ்வில் கலந்து கொண்ட ஒரு நிகழ்வும், நான் இணைச்சு வச்ச ஒரு திருமணங்களும் இன்று வரைக்கும் நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கிறாங்க, வாழ்றாங்க. இதுல எல்லாம் என்னன்னா நாங்க வரதட்சணையும் அதிகமா பேசலிங்க, வரதட்சணைங்கிறதுக்கு போகலிங்க, அந்த அந்த டாபிக்கே எடுக்கலிங்க. அதனால அந்த திருமண காலங்கள் இன்று வரைக்கும் அவங்களுக்குள்ள ஒரு சின்ன சின்ன சிறு இது வந்தா கூட அது வந்து பெருசாக ஆஹ் வெடிப்பது இல்லைங்க. அதனால இந்த வரதட்சணைங்கிறத பேசினாவே ஒரு வரதட்சணைக்காக ஒரு பெண்ணை வந்து வேண்டான்னு சொல்வதோ ஒதுக்குவதோ அதை குற்றம் சொல்வதோ மிகப்பெரிய ஒரு தவறாகும். இதை யாரும் செய்யாதீங்க என்பதற்காக இந்த பராசர ஆன்லைன் யூடியூப் சேனல் வழியாக இந்த கருத்தை நான் பதிவிடுகிறேன். ஏன்னா திருமண வாழ்க்கை என்பது சொர்க்கத்தில் நிச்சயிச்ச சொர்க்கத்திலே நிச்சயிக்கப்படுதுன்னு போன போன டைம் சொன்னாங்க. ஆனா திருமண வாழ்க்கை சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டாலும் நம்ம வாழக்கூடியது இந்த பூலோகத்தில் வாழ்கிறோம். அப்ப இங்கதான் நம்மளோட வாழ்க்கை இருக்குது என்பதை வாழும் வரை நீங்கள் அனைவரும் உணர்ந்து வாழ்வது சால சிறந்தது. அந்த வாழ்க்கையை, ஏன்னா வாழ்க்கை என்பது ஒரு தேன்கூடு போல, தேன்கூடு மாதிரி அது வந்து இனிச்சுக்கிட்டே இருக்கும். ஆனா அந்த அந்த தேன்கூடு வந்து கலையாம பார்த்துக்குவதும், அந்த அந்த தேன்கூட்டில் எப்படி அது ஒரு தே தேனி ஒரு தேனி இது போல அந்த சேகரிச்சு வச்சிருக்குதோ அந்த இனிப்பை, அந்த மாதிரி ஒரு குடும்பம் என்பது இனிப்பான ஒரு நிகழ்வு. அதை கசக்குது என்பது நீங்க உதாசனப்படுத்திட்டீங்கன்னா அது மருந்தாதான் தெரியும், அது தேனா தெரியாதுங்க. உங்க வாழ்க்கை மருந்தா இருக்குதா தேனா இருக்குதா என்பது உங்களோட வாழ்க்கையில மட்டுமே உள்ளது. வாழ்ந்து காட்டுங்கள். வாழ்ந்துட்டு உங்களோட வாழ்க்கை என்பது பிறருக்கும் அதை உணர்த்தி சொல்லுங்கள் என்ற கருத்தை முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன். இந்த மாதிரி ஒரு பதிவு செய்வதற்கு இந்த யூடியூப் சேனல்ல என் மனதை ஒளிந்துள்ள ஒரு உண்மைகளும் தெரிந்த ஒரு விஷயத்தையும் நான் எங்க பராசர மணிமன்றத்தில் அழிந்த ஒரு உண்மைகளையும் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்வதில் எல்லற்ற ஒரு மகிழ்ச்சியும் மன சந்தோஷமும். இது இந்த நீயா நானா ஒரு விஜய் டிவியில் போய் பேசக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தது. அங்க வந்து இவ்வளவு கருத்துக்களை என்னால் வைக்க முடியல. இருந்தாலும் அந்த கருத்தை இந்த பராசர யூடியூப் சேனல் வழியாக பதிவிடுகிற நண்பர்களே. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.